ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு செய்யும் துரோகங்கள் குறித்து மக்கள் மத்தியில் எடுத்துரைத்து ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை மேற்கொள்வதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பரப்புரையை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சாதி, மதம், கட்சி வேறுபாடின்றி முதலமைச்சர் அறிவுறுத்தலின் அடிப்படையில் மக்களை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய பாஜக அரசு செய்யும் துரோகங்களை பிரச்சாரம் செய்வதாக தெரிவித்தார். கல்வி நிதி, இயற்கை பேரிடர் நிதி என தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதிகளை வழங்காமல் இருப்பது குறித்தும் மக்கள் மத்தியில் எடுத்துரைத்து ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையை மேற்கொள்வதாக கூறினார்.
நம்மளை வஞ்சிக்கக்கூடிய உதாரணத்துக்கு நம்ம கல்வி நிதி நமக்கு வழங்குவதாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்டத்தட்ட ஒரு இயற்கை பேரிடராக வரக்கூடிய 39,000 கோடி ரூபாய் நம்ம கேட்டால் வெறும் 270 கோடி ரூபாய் தான் அவங்க தருகிறாங்கிற அளவுக்கு மக்கள் ஒன்றே ஒன்று தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம உழைச்சி நம்ம வரி பணத்தை கொடுக்குறோம், ஆனால் வரி பணத்தை முழுமையாக நமக்கு தரோம், மற்ற மாநிலத்துக்கு தராங்களே, அப்போ எப்படி நம்ம வந்து வஞ்சிக்கிறது அப்படிங்கிறத அவங்களால உணர முடிகிறது என்பதை எங்களால் பார்க்க முடியும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா 2-3 எதிர்கட்சியை சார்ந்த வீடுகளுக்கு போய் அவங்க சேர்த்துருக்காங்க. உள்ளபடியே அது பெருமையாக இருக்கின்றது. ஸோ எடுத்து சொல்கின்ற விதம் தான். அரசியல்வாதினா அவர் இந்த இயக்கத்தை ஏன்னா இந்த மண்மொழி மானம் காக்கும் பொழுதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னது ஒன்று தான், சாதி மதம் கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க.